இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே மீண்டும் ஒரு காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கிறேன், கவனியுங்கள். மாற்கு 7வது அதிகாரம் 6வது வசனம். மாற்கு 7வது அதிகாரம் 6வது வசனம். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாயிருக்கிறது என்றார். பிரியமானவர்களே, இந்த வாக்கியம் ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையினுடைய பாதி வாக்கியமாகும். இயேசுவானவர் ஒரு முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்திலே அந்த ஏசாயாவின் அந்த ஆணித்தரமான சுடும் வார்த்தைகளை இங்கே அவர் சொல்லி அவர்களை எச்சரிக்கிறார், நினைவூட்டுகிறார். ஏன் தெரியுமா? ஒருமுறை இயேசுவானவர் தன்னுடைய சீசர்களோடு வந்தபோது அவர்கள் கை கழுவாமல் சில பயிர்களை கோதி அவர்கள் வாயிலே போட்டு சாப்பிட்டதை அவர்கள் கண்டார்கள். அது மாத்திரமல்ல, அந்த கண்ட பரிசேயர்கள் உடனே இயேசுவோடு சுத்தி நின்று வேத பாரகரும் பரிசேயரும் வந்து இயேசுவோடு முரண்பட ஆரம்பித்தார்கள். உங்களுடைய சீசர்கள் என்று சொல்லுகிறீர்கள், நீங்கள் நிறைய போதிக்கிறீர்கள், அப்படிப்பட்ட உங்களுடைய சீசர்கள் இப்படி கை கழுவாம சாப்பிடலாமா என்று கேட்டார்கள். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அங்கே அவர்களுடைய போதனையின்படி ஒரு மத தலைவருடைய சீசர்கள் என்ன செய்வார்கள்? பொதுவாக மத தலைவர்களுடைய சீசர்கள் மாத்திரமல்ல, அங்கிருந்த மற்ற சமூகத்தினரும் கூட கை கழுவாமல் எதையும் சாப்பிட மாட்டார்கள். ஒரு வேலை செய்து வீட்டுக்கு வந்தால் அவர்கள் மிகவும் தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு அதற்கு பிறகாக அவர்கள் என்ன செய்வார்கள்? அப்போதுதான் அவர்கள் ஆகாரத்திலே உட்காருவார்கள் அல்லது வீடுகளுக்குள்ளே செல்லுவார்கள். ஆனால் இவர்களோ தன்னுடைய கரங்களை கழுவாமல் அந்த கதிர்களை கொய்து வாயிலே போட்டுக்கொண்டது அவர்களுக்கு ஒரு பிரச்சனை. நிச்சயமாக சாப்பிட்டதல்ல பிரச்சனை, அதை சாப்பிட்ட அந்த விதத்தை குறித்து அவர்கள் பேசுகிறார்கள். ஒருவனுக்கு பசியாரா விட்டாலும் பரவாயில்லை, அவன் பசியாயிருந்தாலும் பரவாயில்லை, கடமையை, அதாவது அங்கிருக்கின்ற முக்கியமான கட்டளையை, அங்கிருக்கின்ற ஒரு என்ன செய்ய சம்பிரதாயத்தை அவர்கள் செய்ய வேண்டும். அது அங்க இருக்கிற முக்கியமான காரியம். ஆம், இந்த இடத்துல இருக்கிற காரியத்தை நன்றாக கவனித்து பாருங்கள். அதை சொல்லிவிட்டு தான் இங்கே அவர் சொல்லுகிறார், நீங்க வாயினால நல்லா பேசுறீங்க, ஆனா உங்களுக்குள்ளே எதுவுமே இல்லை என்று சொல்லி அங்கே அவர் சொன்ன அந்த வார்த்தையின் மூலமாய் அவர்களோடு எச்சரிக்கிறார். மீண்டும் அந்த வார்த்தையை வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். அவர்களுக்கு அவர் பிரதி உத்தரமாக, இந்த ஜனங்கள் தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது என்றும், மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்றும் எழுதியிருக்கிற பிரகாரம் மாயக்காரராகிய உங்களை குறித்து ஏசாயா நன்றாய் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறான் என்று சொல்லுகிறார். ஆம், ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லி வைத்ததை இங்கே அவர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். வேதம் அறிந்தவர்களுக்கு வேதத்தை கொடுத்த தேவன் உணர்த்துகிறார், கவனியுங்கள், உணர்த்துகிறார், கவனியுங்கள். ஆம், வேதத்தை கொடுத்தவரே அவர். ஏசாயாவின் மூலமாக எழுதி வைத்த அவர் இந்த இடத்திலே அந்த வார்த்தைகளை அவரோடு பேசுகிறார். நீங்கள் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய வார்த்தையை நீங்கள் படித்திருப்பீர்களே, நீங்கள் அதை குறித்து அறிந்திருப்பீர்களே, இப்பொழுது சொல்லுங்கள் நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை என்று அந்த சமூகத்தினருக்கு அவர் சொல்லுகிறார். இன்று இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நாமும் கூட சற்று சிந்தித்து பார்க்கலாம். எங்களுடைய தேசத்தினுடைய சட்டங்களை குறித்து, நாம் தொழில் செய்கிற காரியங்களே நாம் சட்டங்களை குறித்து, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அதாவது எங்களுடைய வாழ்க்கை சட்டங்களை குறித்து நாம் வாய்க்கிலேயே நாம் பேசுவோம். நாம் சண்டைக்கு போவோம். எனக்கு இது நீதி இல்லை, இது இப்படி செய்யக்கூடாது, அது அப்படி செய்யக்கூடாது என்று நாம் சொல்லுவோம். ஆனால் பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்ட நீதியோடும் நாம் எப்படிப்பட்ட செயற்பாடோடும் இருக்கிறோம் என்பதுதான் அங்கு இருக்கின்ற முக்கியமான காரியம். வெளித்தோற்றமான காரியத்தை குறித்து நாம் தூக்கி பிடித்து அதிகம் பேசுவோம். ஆனால் உள்ளே இருக்கிற முக்கிய விஷயத்தை நாம் மறந்து போய்விடுவோம். இன்றைக்கு அநேக நேரங்களிலே இருக்கின்ற முக்கியமான காரியம் அதுதான். ஏதாவது ஒரு பரிசு பொருளை ஒருவர் எங்களுக்கு கொடுக்கும் போது சில சில பிள்ளைகள் என்ன செய்வார்கள், ஓடி வந்து அந்த மேலே இருக்கிற அந்த ரெப்பின் பேப்பரை அவர்கள் பிடிப்பார்கள். அதை வைத்து அதை எடுக்க போவார்கள். அது அழகா இருக்கிறது, இப்படி இருக்கிறது என்று சொல்லுவார்கள். உடனே அம்மாவோ அப்பாவோ பாய்ஞ்சு கொண்டு என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? தொடாத, அது வேணும், அது அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை கஷ்டப்பட்டு அதை கிண்டி அதை எடுத்து அழகாக பார்த்து இதை மடித்து வைக்கணும், அந்த பரிசை விட அதை கவனமாக வைக்கணும் என்று நிதானமாக பார்ப்பார்கள். சில நேரங்களிலே அதை கிழித்தும் விடுவார்கள், அது உண்மை. ஆனால் அதை எடுத்து வைக்கிற அந்த பேப்பர் இருக்குமா? சில நாட்களிலே அது ஒன்றுக்கும் உதவாததாய் மீண்டும் குப்பைக்கு தான் வரப்போகிறது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் பாருங்கள், அதில் இருக்கிற சுத்தி வந்த அந்த பெரிய பெருமதிமிக்க ஒரு பரிசு பொருளை விட மேலே சுத்தி இருக்கிற அந்த பேப்பர்களிலே ஆசை கொள்ளுகிற சிறுவர்களைப் போலதான் இன்றைக்கு நாமும் கூட எங்களுடைய வாழ்க்கையினுடைய கட்டளைகள், வாழ்க்கை பிரமாணங்கள், உலகத்திலே இருக்கிற சட்டங்கள், இப்படி நீதி அப்படி நீதி என்று சொல்லி நாம் வாய்க்கிலேயே நாம் பேசுகிறோம். எங்களுடைய நடைமுறைகளை குறித்து நாம் பேசுகிறோம்.
திருச்சபையிலும் சரி, எங்களுடைய செயல்பாடுகளை குறித்து பேசுகிறோம். ஆனால் உள்ளே இருக்கிற காரியத்தை குறித்து நாம் கரிசனை கொள்பவர்கள் அல்ல. ஆண்டவருக்கு நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளின் மூலமாக நன்றி செலுத்த விரும்புகிறோம். எங்களுடைய செயல்களின் மூலமாக நாம் கடவுளுக்கு நாங்கள் துதி செலுத்த விரும்புகிறோம். நல்லது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக, உங்களுடைய நடத்தையின் மூலமாக, உங்களுடைய உள்ளத்தின் மூலமாக நீங்கள் எந்த அளவுக்கு ஆண்டவருக்கு நீங்கள் நன்றி உள்ளவங்களா செயற்படக்கூடியவங்களா இருக்கிறீங்க என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்க. நீங்கள் திருச்சபையிலே நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த ஊழியத்தை செய்கிற, எந்த அதிகாரத்தில் இருக்கின்ற யாராக இருந்தாலும் நீங்கள் பரவாயில்லை. நீங்கள் நேரம் கொடுக்கிறவரா? நீங்கள் உங்களுடைய திருச்சபைக்காக ராப்பகலாக இருந்து அதில் செய்ய வேண்டிய காரியங்கள், ஆராதனைக்குரிய காரியங்கள், அதனுடைய எல்லா காரியங்களும் நீங்கள் பங்கு கொள்ளுகிறீர்கள் என்று சொல்லி வைத்துக் கொள்ளுங்கள். நல்லது, நல்லது. ஆனால் அது மாத்திரம் உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகாது. உங்களுடைய உள்ளத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல், உங்களுடைய செயல்பாடில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு இடமில்லாமல், நீங்கள் செய்கையின் மூலமாக எவ்வளவு நேரம் நீங்கள் ஆலயத்திலே தரித்திருந்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. உடம்பு ஒத்துழைத்தாலும் ஆத்மா நமக்கு ஒத்துழைக்காமல் போனால் அங்கேதான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. பிரியமான சகோதரனே, சகோதரியே, நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் உண்மையாக இருக்கிறோம்? நாங்கள் வாயினாலே நாங்கள் ஆண்டவரை துதிக்கிறோம், பாடுகிறோம், ஆண்டவரோடு இருக்கிறோம் என்று காட்டிக்கொள்ளுகிறோம். உங்களுடைய செயல்களினாலே உள்ளான அந்த மனப்பான்மையிலே கடவுளுக்கு உண்மையாய் நாம் வாழுகிறோமா? இங்கே இருக்கிற முக்கியமான காரியம் அதுதான். அவர்கள் வெளியரங்கமான காரியத்தை குறித்து பெருமையாக பேசினவர்கள் உள்ளான காரியத்தை குறித்து எந்த சிந்தையும் உள்ளவர்களாய் இருந்தார்கள். அதான் இங்கே இருக்கிற முக்கியமான காரியம். அந்த சதுசேயர், அந்த பரிசேயரை போலதான் இன்றைக்கு நாங்களும் கூட. அவங்க என்ன செய்வாங்க, தங்க சாப்பிடுகிற பாத்திரங்கள் எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக கழுவுவாங்க. ஆனால் அதில் என்ன இருக்காது, அதில் செய்ய வேண்டிய ஒரு அடுத்தவனுக்கு கொடுக்கணும், அடுத்தவனுக்கு பகிர்ந்து சாப்பிடணும், அதை குறித்து எந்த விதமான கரிசனையும் கொள்ள மாட்டார்கள். அதுதான் அவர்களை பார்த்து இயேசுவானவர் அழகாக சொன்னார். ஒரு நகைச்சுவையாகவும் கூட அவர் சொல்லியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். என்ன சொன்னார் பாருங்கள், நீங்கள் கொசுவை வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறீர்களே என்று சொன்னார். ஆம், நாம் கொசுவை வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறோமா என்று எங்களை சிந்தித்து பார்ப்போம். எங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? அந்த ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன அந்த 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 வார்த்தையின் போல தான் நாம் இருக்கிறோமா? செயல்களினாலே ஆண்டவரை நாம் ஸ்தோத்தரிக்கிறோம், வார்த்தையினாலே நாம் செய்கிறோம், ஆனால் உள்ளத்தினாலே ஆண்டவரை மறுதளிக்கிறோமா என்று சிந்தித்து நாம் செயல்படலாம். உங்களை சரியான பாதையிலே கர்த்தர் நடத்தும்படிக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.